வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் செவன் N K B பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் நஜுபுதீன் நகீப், வாசிப்பவர் ஹாஜரா நசீம். முதலில் தலைப்புச் செய்திகள். N K B studies and media கல்லூரியின் ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு கல்வி கற்பதற்கு தேவையான சில உபகரணங்கள் சில பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் இறுதி முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் ஏழு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். N K B studies and media கல்லூரியின் ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு கல்வி கற்பதற்கு தேவையான சில உபகரணங்கள் சில பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. N K B studies and media கல்லூரியினுடைய முதலாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு மே மாதம் நான்காம் திகதி பத்தாவ முஸ்லிம் வித்யாலயம், தாமராவ வித்யாலயம், திவ்லாவ வித்யாலயம் போன்ற பல பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்பதற்கு தேவையான சில உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வானது N K B studies and media கல்லூரியின் முதல்வரும் தலைவருமான நஜ்முதீன் நகீப் அவர்களின் தலைமையிலும் விரிவுரையாளர்களான Miss T Asma, Miss M F Minna, K Stella மற்றும் மேற்பார்வையாளர்களான J A Noordeen, R Rahman, U Rahim மற்றும் N K B கல்லூரியின் உறுப்பினர்களாகிய M A Ilma, N M Nadish, N Adil, N M Naswan, Abid ஆகியோரின் ஒத்துழைப்போடும் நடைபெற்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதி முடிவுகள் வெளியாகியுள்ளன. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் இறுதி முடிவுகளின்படி நாற்பத்தி மூன்று தசம் இரண்டு ஆறு சதவீத வாக்குகள் பெற்று ஆளும் தேசிய மக்கள் சக்தி தரப்பு வெற்றி பெற்றுள்ளதோடு கடந்த பொது தேர்தலோடு ஒப்பிடும்போது ஆளும் தரப்பின் வாக்கு வங்கி பதினெட்டு தசம் மூன்று சதவீதத்தால் சரிவை சந்தித்துள்ளது. வெளிநாட்டுச் செய்தி. இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் ஏழு பேர் பலி. இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் ஏழு பேர் பலியானதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் மூன்று இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தனது ராணுவம் ஐந்து இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் சில இந்திய வீரர்கள் சிறைபிடிக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இணைந்து கொண்டிருந்தது N K பியின் இரவு நேர செய்திகளோடு. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை எதிர்பாருங்கள்.